வன்னியர் சங்கம் நடத்திய மாநாடு பாட்டாளி மக்கள் கட்சிக்கு அது ரொம்ப முக்கியமான ஒரு மாநாடாக இருக்கும்ன்ற ஒரு பிளானோட தான் அவங்க நடத்துனாங்க. அந்த மாநாடு நடந்து ஒரு 2 நாளை கடந்த பிறகும் கூட அந்த விவாதங்கள் அப்படிங்கிறது தொடர்ந்துகிட்டே தான் இருக்கு. பாமக நிறுவனர் ராமதாஸ் பேசின விஷயங்கள், அன்புமணி பேசினது, அங்க வந்திருந்த கூட்டம், அதற்கு வந்து ஜெய குருவினுடைய குடும்பத்தினர் கொடுத்த எதிர்வினை அப்படிங்கிற இந்த விஷயங்கள்லாம் வந்து ஒரு டிபேட்டபிள் பாயிண்டாவே இருந்துகிட்டு இருக்கு. அந்த மேடையை கவனிக்கும் போது மேடையில நடந்த விஷயங்களா இருக்கட்டும், பாமக நிறுவனர் பேசினதா இருக்கட்டும், அதெல்லாம் பார்க்கும்போது அந்த கட்சி எதை நோக்கி நகர்வதா நீங்க பாக்குறீங்க? இந்த கட்சிக்குள்ள இருந்த சலசலப்புகள்லாம் சரியாயிடுச்சா?
பாமகல அன்புமணி ராமதாஸுக்கும் ராமதாஸுக்கும் ஒரு வார்த்தை போர் அப்படின்றது தொடர்ச்சியாக இருந்துகிட்டே வந்தது. இந்த கட்சியை வந்து நான் தான் வந்து தோற்றுவித்த நிறுவன, நான் எடுக்கக்கூடியது தான் டிசிஷன் அப்படின்றதுல வந்து ராமதாஸ் உறுதியாக இருந்தார். அதற்கு முக்கியமான காரணம் என்ன அப்படின்னா அன்புமணி ராமதாஸுடைய செயல்பாடுகள், அவருடைய குடும்பத்தில் இருக்கக்கூடிய அவருடைய மனைவியினுடைய செயல்பாடுகள், அப்புறம் அவங்களுடைய டிசிஷன்ஸ் அப்படின்றது ரொம்ப வந்து அதிகமாக இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணக்கூடியதாக இருந்ததாக அவருக்கு ஒரு ரிப்போர்ட் போயிருக்கு. சௌமியா அன்புமணியுடைய டைரக்ஷன்றது வந்து கட்சியில நிறைய இடங்கள்ல இருக்கு அப்படின்னு. ஸோ இப்போ இயல்பாகவே கட்சிக்காக உழைக்கக்கூடியவர்கள் அப்படின்றவங்க வந்து ஒரு அதிருப்தியை தெரிவிச்சிருப்பாங்க. அவர் ராமதாஸ்ட்ட வந்து அந்த அதிருப்தியை தெரிவிச்சிருக்காங்க. அவர் வந்து நம்ம அன்புமணி ராமதாஸ் வந்து தலைவராக்குனதே வந்து கட்சியை அடுத்த கட்டத்துக்கு எடுத்துட்டு போவார்ன்ற ஒரு நம்பிக்கையில தான். ஆனா வந்து இது ஒரு குடும்ப அரசியலாக இது அதிகரித்தது அப்படின்னா கட்சியுடைய வளர்ச்சிக்கு அது பாதுகாப்பாக இருக்காது அப்படின்னு அவர் நினைக்கிறார். ஏன்னா அவர் கட்சியை ஆரம்பிக்கும் போதே என்னுடைய குடும்பத்துல இருந்து யாருமே அரசியலுக்கு வரமாட்டாங்க அப்படின்னு சொல்லி தான் அந்த கட்சியை ஆரம்பிச்சாரு. காலத்தினுடைய சூழல் அன்புமணி வந்து அந்த தலைவர் பதவிக்கு ப்ரொமோட் பண்ணப்பட்டார் அப்படின்றத பாக்குறோம். இப்ப அன்புமணி தலைவராக இருக்கும்போது அவருடைய மனைவிக்கு அதிகமான முக்கியத்துவம், அவருடைய மகளுக்கு அதிகமான முக்கியத்துவம் அப்படின்னு போகும் பொழுது நிச்சயமா அது கட்சியினுடைய வளர்ச்சியை பாதிக்கும், மற்றவர்கள் யாரும் அந்த இடத்துக்கு வர முடியாத ஒரு நிலை ஏற்பட்டுவிடும் அப்படின்ற ஒரு பயமும் ஒரு அச்சமும் கூட ராமதாஸ் அவர்களுக்கு இருந்திருக்கலாம் அப்படின்னு நான் நினைக்கிறேன். இப்ப இந்த கருத்து வேறுபாடுகள் அப்படின்றது இந்த மாநாட்டில் வந்து களையப்படும். ரெண்டு பேரும் வந்து ஒருமித்த குரல்கள்ல பேசுவாங்க, எந்த ஒரு டிஃபரன்சஸ் ஆஃப் ஒப்பீனியனும் இருக்காது அப்படின்னு எல்லாரும் எதிர்பார்த்தாங்க. இந்த மாநாடு அப்படின்றது 12 ஆண்டுகளுக்கு பிறகு நடக்குது. இதுக்கு முன்னாடி 2013 அந்த மாநாடு நடக்கும் பொழுது பார்த்தீங்க அப்படின்னா அதுல வந்து ஒரு ஜாதி கலவரம் ஏற்பட்டு ஒரு 4 பேர்கிட்ட வந்து உயிரிழந்துடுறாங்க. அதுக்கு பிறகு இவங்க வந்து தொடர்ச்சியா நடத்தணும்னு விரும்பும் பொழுது கூட காவல்துறை அதுக்கு அனுமதி கொடுக்கல. நீண்ட காலத்துக்கு பிறகு இந்த மாநாடு அப்படின்றது நடத்தப்பட்டது. பிரம்மாண்டமாக நடத்தியிருந்தாங்க அப்படின்றத பார்க்க முடிஞ்சது. நீங்க கூட வந்து நேரடியாக போய் விட்னஸ் பண்ணீங்க அந்த மாநாடு எப்படி இருந்தது அப்படின்னு. உங்களுடைய ஒப்பீனியன் என்ன, எப்படி இருந்தது, எவ்வளோ க்ரௌடு இருந்தது? எல்லாரும் ஒவ்வொரு நம்பர் சொல்றாங்க. அவங்க எக்ஸ்பெக்ட் பண்ணது 15 லட்சம், பட் வந்தது 2 லட்சம் அப்படின்றாங்க. இப்போ அதே ஏரியால பார்த்தீங்க அப்படின்னா அந்த சமூகத்தினுடைய வாக்குகளை ஃபோக்கஸ் பண்ணி தான் விஜய் கூட வந்து விக்கிரவாண்டியில ஒரு மாநாடு நடத்தியிருந்தார். அவருடைய முதல் மாநாட்டை நடத்தியிருந்தாரு. அந்த க்ரௌடுக்கும் இங்க வந்திருந்த க்ரௌடுக்கும் என்ன டிஃப்ரென்ஸு, எவ்வளோ க்ரௌடு வந்து ஆக்சுவலா வந்தாங்கன்னு நினைக்கிறீங்க?
இந்த மாநாட்டை பொறுத்த வரைக்கும் அங்கே அந்த ஏற்பாடுகள் நடந்துட்டு இருக்கும்போது போய் பார்க்கறதுக்கான ஒரு வாய்ப்பு இருந்தது. ஏற்பாடுகள் வந்து ரொம்ப பக்காவா பண்ணியிருந்தாங்க. ஏன்னா இங்க இப்போ ரீசெண்டாக மாநாடுகள் நடத்துறதுல வந்து காவல்துறை ரொம்ப கெடுபிடியா இருக்காங்க. என்னென்ன அரேஞ்ச்மெண்ட்ஸ் பண்ணணுன்றதுல ரொம்ப கிளியரான வழிகாட்டு நெறிமுறைகளை கொடுக்குறாங்க. அந்த அடிப்படையில் இவங்க வந்து சீட்டிங்காக இருக்கட்டும், இல்லை drinking water facilities, toilet facilities, emergency evacuation, இது எல்லாத்துக்குமான ஏற்பாடுகள் வந்து ரொம்ப சூப்பராக பண்ணியிருந்தாங்க. அதுக்கப்புறம் அந்த கூட்டத்தை பொறுத்த வரைக்கும் எல்லாரும் வந்து மதியத்துல இருந்தே வர ஆரம்பிச்சிட்டாங்க. தொலை தூரங்கள்ல இருந்து வரவங்க எல்லாம் வந்த உடனே என்ன பண்ணாங்க அப்படின்னா, அந்த கடற்கரை ஓரத்திலேயே வந்து அவங்க சாப்பாடுலாம் எடுத்துட்டு வந்திருந்தாங்க. அதுல நிறைய ஒரு வித்தியாசமான இதாக இருந்தது என்ன அப்படின்னா, பொதுவாக இப்ப திமுக அதிமுக போன்ற கட்சிகள் வந்து ஒரு மாநாடு நடத்துறாங்க அப்படின்னா அவங்களுக்கு அந்த அரேஞ்ச்மெண்ட்ஸ் எல்லாம் இருக்கும், ஃபுட்டெல்லாம் அங்கேயே கொடுப்பாங்க, அந்த மாதிரிலாம் இருக்கும். இங்க வந்து நிறைய பேர் தயிர் சாதம், லெமன் ரைஸ் அந்த மாதிரி வீட்டுல இருந்தே சாப்பாடுலாம் ரெடி பண்ணி எடுத்துட்டு வந்து அந்த மரத்தடியில உட்காந்து சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. சாப்பிட்டுட்டு நிறைய பேர் அங்கேயே ரெஸ்ட் எடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. 6 மணி போலதான் கட்சியை சேர்ந்த தலைவர்கள் எல்லாம் மேடைக்கு வர ஆரம்பிச்சாங்க. அப்புறம் என்னன்னா, இந்த பீச்சுக்கு வந்ததுல இளைஞர்கள் எல்லாம் நிறைய பேர் என்ன பண்ணிட்டாங்கன்னா, போயிட்டு அந்த பீச்சில் குளிக்கிறது, அங்க விளையாடிட்டு இருக்கிறது, அதெல்லாம் பண்ணிட்டு ஒரு 6-7 மணிக்கு மேலதான் கொஞ்சம் கொஞ்சமா எல்லாரும் வந்து அசம்பிள் ஆக ஆரம்பிச்சாங்க. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா இன்னொரு எல்இடி வந்து பீச்லயே வச்சிருந்தாங்க. அதாவது சென்ட்ரலா ஈசிஆர் ஒரு பக்கம் மாநாடு நடக்குது, ஆப்போசிட்ல பீச் இருக்கு. பீச்லயும் ஒரு எல்இடி வச்சிருந்ததுனால நிறைய பேர் அங்க உட்காந்து மாநாடை பாக்குறது அதெல்லாம் பண்ணிட்டு இருந்தாங்க. கூட்டமும் வர ஆரம்பிச்சது. ஒரு 6-7 மணின்றது அப்படியே கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமா க்ரௌட் பில்ட் ஆச்சு. ஒரு 8-8:30 மணிக்கு மேல கூட நாங்க பைட்ஸ் எல்லாம் எடுத்துட்டு இருந்தோம். அந்த நேரத்துலயும் வண்டி வந்துட்டே இருந்தது. கேட்கும் போது தான் சில இடங்கள்ல டிராபிக் ஆயிருச்சு அப்படின்னு சொன்னாங்க. சில இருக்கைகள் காலியாகவும் இருந்தது. பின்னாடி இருந்த இருக்கைகள் காலியா இருந்துச்சு. முன்னாடி எல்லாம் ஃபுல்லா க்ரௌடு. அதாவது சேர்ல உட்கார்றது இல்லாம ஒரு கட்டத்துல க்ரௌடை கண்ட்ரோல் பண்ணவே முடியல. நடுவுல GK மணி, அப்புறம் அந்த அங்க இருக்க நிர்வாகிகள்லாம் வந்து மைக்கை பிடிச்சி எல்லாரும் பின்னாடி போய் உட்காருங்க, இங்கேயே நிக்காதீங்க, எல்லாரும் மேடை கிட்ட வரணும்னு நினைக்காதீங்க அப்படின்னு சொல்லி டைவர்ட் பண்ணிக்கிட்டே இருந்தாங்க. கூட்டம் வந்து பெரிய அளவுக்கு தான் இருந்துச்சு. பட் ஆனா
பாதுகாப்பு ஏற்பாடுகள் எப்படி இருந்தது? அதே மாதிரி இப்ப நிறைய பேர் வந்திருப்பாங்கல்ல, இப்ப இளைஞர்கள் தான் நிறைய பேர் வந்திருப்பாங்க, அவர்களுடைய அணுகுமுறைகள் செயல்பாடுகள் அப்படின்றது வரவேற்கக்கூடிய வகையில இருந்ததா இல்லை எப்படி?
இல்ல, மாநாட்டுக்கு உள்ள வந்து உட்கார்ந்து இருந்தவங்க உட்கார்ந்து அவங்க எல்லாமே அமைதியாக தான் இருந்தாங்க. பட் அங்கிருந்து வரும்போது வந்து அவங்க கிட்ட ஒரு ஆரவாரம், கொண்டாட்டம் அப்படி இருந்துச்சு. வேன் மேல உட்காந்துட்டு இருக்கிறது, இல்ல பஸ் மேல உட்காந்துட்டு இருக்கிறது, அதெல்லாம் பண்ணிட்டு தான் இருந்தாங்க. பட் காவல்துறையை பொறுத்த வரைக்கும் அவங்கள யாரையுமே எதுவுமே கேட்கல. அவங்க வராங்க, பார்க்கிங்ல போய் வண்டி நிறுத்திட்டு அங்கிருந்து அமைதியான முறையில் நடந்து வந்தாங்க. பட் வரும்போது அந்த ஒரு ஆரவாரம், மாநாட்டுக்கான ஒரு விஷயங்கள்லாம் இருந்துச்சு. காவல்துறை வந்து பக்காவா பிளான் பண்ணியிருந்தாங்க. எந்த இடத்துலயுமே வந்து இந்த மாநாடு முடிஞ்சு போகும்போது டிராபிக் ஆகிறது, இல்ல மற்றவங்களுக்கு இடையூறு ஆகிறது, அந்த மாதிரி விஷயங்கள் இல்ல. சொல்லப்போனா மேடையிலேயே அன்புமணி ராமதாஸ் அதை ஹைலைட் பண்ணி சொன்னாரு, காவல்துறை வந்து நாங்க ரொம்ப கஷ்டப்படுத்திட்டோம், அவங்க எங்களுக்கு ரொம்பவே சப்போர்ட் பண்ணாங்க, நல்லா இருந்துச்சுன்னு சொல்லி. அடுத்த நாள் வந்து அவர் ஒரு ட்வீட்டே தனியா போட்டிருந்தாரு தமிழ்நாடு காவல்துறைக்குன்னு சொல்லி. அந்த அளவுக்கு வந்து போலீஸ் நல்லா சப்போர்ட் பண்ணியிருந்தாங்க. இந்த மாநாட்டுல பெரிய பிளஸ்ஸா இருந்தது என்ன அப்படின்னா, வந்திருந்த நிறைய பேர்ட்ட பேட்டி எடுக்கும் போது அவங்களுக்கு இடஒதுக்கீடு குறித்த புரிதல்லாம் இருந்துச்சு. ரொம்ப சின்ன பசங்களா இருந்தாங்க. நம்ம பைட்டே நம்ம வீடியோ பப்ளிஷ் பண்ணிருக்கோம். எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருந்தது, இடஒதுக்கீடு பத்தி சொல்றாங்க, இது ஒரு ஜாதி கட்சி தானே அப்படின்ற விமர்சனம் வருதுன்னு அதை பத்தி நான் கேள்வியா கேட்டிருந்ததுக்கு, அப்படிலாம் இல்ல, நாங்க இடஒதுக்கீடுன்னு பேசுறோம், அது எல்லாருக்குமானதுதான். 108ன்ற திட்டத்தை அன்புமணி ராமதாஸ் தான் கொண்டு வந்தார். அதுல என்ன ஒரு ஜாதி ஆளுங்க மட்டுமா அந்த ஆம்புலன்ஸ்ல ஏத்திட்டு போறாங்க, எல்லாரும் தானே போறாங்க, அப்படிலாம் இல்லைன்னு அவங்க சொன்னாங்க. அதே நேரத்துல அந்த ஜாதி உணர்வோட வந்திருந்தவங்களும் கூட்டத்துல இருந்தாங்க. இன்னும் அதுல கவனிக்க தகுந்த விஷயமா இருந்தது வந்து ஜே குரு, முன்னாள் வன்னியர் சங்க தலைவர், அவருடைய பேர் உச்சரிக்கப்பட்ட போதெல்லாம் ஒரு பெரிய எனர்ஜியை வந்து கிரௌட்ல பார்க்க முடிஞ்சுது. அஜித் விஜய் பேரை வந்து சினிமா நிகழ்ச்சிகள்ல சொல்லும் போது எப்படி ஒரு ஆரவாரம் இருக்குமோ அந்த மாதிரி குருன்னு யாரு சொன்னாலும் அந்த ஆரவாரம்ன்றது பெருசா இருந்தது. அந்த ட்ரோன் ஷோ பண்ணும்போது கூட பாத்தீங்க அப்படின்னா மிகப்பெரிய அளவுக்கு குருவுக்கு வந்து பெரிய ஒரு வரவேற்பு இருந்ததையும் பார்க்க முடியும்.
இல்ல, இப்ப அவருக்கு வந்து ஒரு பெரிய செல்வாக்கு இருக்கு அப்படின்றத வந்து உணர்ந்தே இந்த மாநாட்டுல வந்து அவருடைய பேர் அதிக அளவுல பயன்படுத்தப்பட்டது அப்படின்றதையும் பார்க்க முடியுது. குறிப்பா வந்து ராமதாஸ் அவர்கள் பேசும்பொழுதும் அதை வந்து ஹைலைட் பண்ணாரு. அப்புறம் அன்புமணி பேசும்போதும் சொன்னாரு, அண்ணன் இருந்திருந்தா நான் வந்து உங்களோட உட்கார்ந்துருப்பேன், அவர் நடத்திருப்பார் எல்லாத்தையும் அப்படின்னு. அப்புறம் GK மணி பேசும்பொழுதும் அதை ஹைலைட் பண்ணாரு. பொதுவாகவே வந்து அவருக்கு அந்த சமூகத்தில் மத்தியில பெரிய செல்வாக்கு இருக்கு அப்படின்றத பார்க்க முடியுது. குறிப்பா வந்து நீங்க இந்த பதாகைகள்லாம் பாத்தீங்கன்னா அவருடைய புகைப்படம் வச்சு நிறைய பதாகைகளை பார்க்க முடிஞ்சது. அன்புமணி ராமதாஸ் அவர்களுடைய புகைப்படங்கள் பொருத்திய பதாகைகளை தாண்டி அல்லது அதற்கு இணையாகவே வந்து குருவுடைய புகைப்படங்கள் வந்து நிறைய இடங்கள்ல பார்க்கப்பட்டது. இப்ப இந்த மாநாட்டுல வந்து இப்ப நம்ம ஏற்கனவே பேசுனது என்னன்னா, இப்ப இந்த மாநாட்டுல இந்த ரெண்டு பேத்துக்கு இருக்கக்கூடிய கருத்து வேறுபாடு சரியாயிடுச்சா இல்லையா அப்படின்றதான் உங்களுடைய முதல் கேள்வியே கூட. அது வந்து இன்னும் சரியாகல அப்படின்றது தான் வந்து அந்த மாநாட்டுல நம்ம வந்து பார்த்த விஷயம். ராமதாஸ் அவர்கள் பேசிய அந்த 25 நிமிட உரையும் அன்புமணிக்காக பேசினதாக தான் நான் நினைக்கிறேன். ஏன்னா அவர் வந்து பொதுவாக எல்லாத்தையும் சொல்வது போல பக்கத்துல இருந்த அன்புமணிக்கு எல்லாத்தையும் கம்யூனிகேட் பண்ணாரு அப்படின்றது தான் உண்மை. இப்ப இந்த காக்கா பிடிக்கிற வேலையெல்லாம் அதெல்லாம் வந்து அவர் ஹைலைட் பண்ணி சொல்றதுக்கு என்ன காரணம்னா, கட்சி உணர்வை தாண்டி தனிப்பட்ட துதிபாடல் நீங்க பண்ணீங்க அப்படின்னா எனக்கு தெரிஞ்சிரும் அப்படின்னா என்ன சொல்ல வர்றாரு அப்படின்னா, நீங்க அன்புமணியை காக்கா பிடிச்சிட்டா போதும், உங்களுக்கு எல்லா கட்சி பதவியும் வந்துடும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா இனி அது நடக்காது அப்படின்னு சொல்றாரு. இப்ப அன்புமணி ராமதாசும் ராமதாசும் தங்கியிருந்த விடுதியே பார்த்தோம்னா இரண்டுமே வெவ்வேறு விடுதிகள்ல தான் தங்கியிருக்காங்க. ஒரே இடத்துல ஒரே ஹோட்டல்ல புக் பண்ணல. அன்புமணியுடைய குடும்பமும் அவரும் ஒரு தனி ஹோட்டல்ல புக் பண்ணியிருக்காங்க, இவர் வந்து தனி ஹோட்டல்ல புக் பண்ணியிருந்திருக்காரு. மாநாட்டு மேடைக்கு வருவதற்கு முன்பாகவே வந்து அவர் வந்து சில கண்டிஷன்ஸும் போட்டிருக்காரு அப்படின்னு சொல்றாங்க. அதாவது அன்புமணியை வந்து எந்த இடத்துலையும் பாமகவுடைய தலைவர் அப்படின்னு சொல்லக்கூடாது, வரவேற்பு குழு தலைவர் நீங்க போட்டுக்கோங்க அப்படின்றத கடைசி வரையும் எல்லாரும் மெயின்டைன் பண்ணாங்க. எந்த இடத்துலையும் வந்து அவர் வந்து பாமக தலைவர் அப்படின்னு உச்சரிக்கல, வரவேற்பு குழு தலைவர் அப்படின்னு வந்த விருந்தினர்களும் சொன்னாங்க. எல்லாருமே அந்த மாதிரி தான் மெயின்டைன் பண்ணிக்கிட்டாங்க. முக்கியமான காரணம் என்னன்னா, ராமதாஸ் அவர்கள் வந்து முகுந்தனுக்கு மேடையில ஒரு சீட்டு போடணும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. அதற்கு வந்து அன்புமணி அது எப்படி சரியா இருக்கும், அது வந்து போடக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காரு. அப்ப அவர் வந்து இளைஞரணி தலைவரா நீ ஏத்துக்க உனக்கு மனசு இல்லை அப்படின்னா உடனே வந்து தலைவரா நீ போட்டுக்கூடாது அப்படின்றத வந்து அந்த கண்டிஷன்ல முதன்மையா வச்சதாகும். அதற்கு எல்லாருமே வந்து சரி சொல்லி கடைசியில அந்த மாநாட்டுக்கு வந்திருக்கிறாங்க.
முகுந்தன் தான் அவரை வந்து கூட்டிட்டு வர்றாரு. கூட்டிட்டு போகும்போதும் முகுந்தன் தான் கூட்டிட்டு போறாரு. அப்ப முகுந்தனுக்கு ஒரு சிக்னிபிகன்ஸ் வந்து இருக்குது அப்படின்றத பார்க்க முடியுது. அதுக்கு முக்கியமான காரணம் என்னன்னா, நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி சௌமியா அன்புமணியினுடைய தலையீடு அப்படின்றது பாமகவில் நிறைய இருக்கு அப்படின்றது ராமதாஸ் அவர்களுக்கு பிடிக்கல. அதற்கு ஈக்குவலைஸ் பண்றதுக்கு தான் வந்து அவர் என்ன பண்றாரு, நீ அந்த வேலையை செஞ்ச அப்படின்னா நான் வந்து முகுந்தனை கொண்டு வருவேன் அப்படின்ற ஒரு முயற்சியில அவர் ஈடுபடுறாரு. ஸோ இவங்களுக்கு என்னதான் ஆக்சுவலா கருத்து வேறுபாடுன்னு பார்க்கும்போது இது மட்டும் கிடையாது. இப்போ ராமதாஸை பொறுத்தவரையில அவர் மேடையில கூட பேசியிருப்பாரு. அதாவது கட்சி தொடங்கும் போது ஒரு யானை சின்னம் எனக்கு கொடுத்தாங்க, அந்த யானை சின்னத்துல நான் 4 சீட்டு ஜெயிச்சு காமிச்சேன், இன்னைக்கு வந்து நம்ம கூட்டணி வச்சும் கூட 5 தாண்டி போக மாட்டோம் அப்படின்னு அவர் சொல்றதுக்கான முக்கியமான காரணம் என்னன்னா, நீங்க 2014ல இருந்து பாமக எடுக்கக்கூடிய டிசிஷன்ஸ் எல்லாமே வந்து அவங்களுக்கு தோல்வியை தான் பெற்று தந்திருக்கே தவிர அதிகாரத்துல பங்கு தரக்கூடிய வகையில ஒரு வெற்றியை அவங்களுக்கு பெற்று தரவே இல்லை. அதை அவங்க வந்து ஒரு பார்கெயின் பண்ணி வாங்க முடியாத ஒரு சூழல்ல இருக்கிறாங்க. ஸோ அப்ப இது எல்லாமே வந்து அன்புமணியுடைய டிசிஷன். ஏன்னா அன்புமணியுடைய பேச்சை கேட்டு தான் வந்து அவருக்கு வந்து 2016ல ஒரு முதலமைச்சர் வேட்பாளராக மாற்றம் முன்னேற்றம் அன்புமணி அப்படின்ற கேம்பெயின் நடத்தினதுல இருந்து எல்லாமே அன்புமணி என்ன நினைக்கிறாரோ அதுக்கு வந்து ஃப்ரீ ஹேண்ட் கொடுத்து பார்த்தாரு. பட் அது எதுவுமே இன்னைக்கு ஒர்க் அவுட் ஆகல. இன்னைக்கு வந்து புதிய கட்சிகள்லாம் வந்துட்டு இருக்காங்க அப்படின்னா நம்மளுடைய கட்சியுடைய சிக்னிபிகன்ஸ் வந்து போயிடும். ஸோ நம்ம ஒரு முக்கியமான காலகட்டத்துல இருக்கோம், எனக்கு பிறகு இந்த கட்சியை வந்து பாதுகாப்பா கொண்டு போகணும், இது ஒரு ஜனரஞ்சகமான இந்த சமூகத்தினருக்கான ஒரு கட்சியாக எஸ்டாப்ளிஷ் ஆகணும் அப்படின்னா அவர்களுடைய நலன் அப்படின்றது ரொம்ப முக்கியம். அதுக்கு தகுந்த ஸ்ட்ராட்டஜியை நம்ம எடுக்கணும் அப்படின்றது தான் ராமதாஸுடைய கருத்தா இருக்கு. அன்புமணியை பொறுத்தவரையில இன்னைக்கு ஒரு வலுவான பிரதமரா பிரதமர் மோடி இருக்காரு. அப்ப நம்ம பாஜகவோட போயிட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து எல்லா வகையிலையும் அது பாதுகாப்பு அப்படின்னு அவர் நினைக்கிறாரு. இப்ப இந்த அதிமுக பாஜக கூட்டணியில எப்படியாவது ஒரு தேசிய ஜனநாயக கூட்டணியில நம்ம போயிடணும் அப்படின்றது அன்புமணியுடைய இலக்கா இருக்கு. ஆனா ராமதாஸை பொறுத்தவரையில சரியான நேரம் அப்படின்றது ரொம்ப முக்கியம் அரசியல்ல. சோ நம்ம காத்திருப்போம், வெயிட் பண்ணுவோம், நமக்கான சூழல் வரும், நம்ம தோட்டத்தை தேடி அவங்க வருவாங்க, அதுக்கு பிறகு நம்ம முடிவு பண்ணலாம். நம்ம போய் வந்து வாலண்டியரா ஒரு கட்சியில நம்ம இணையறதை தாண்டி அதுக்கு நம்ம வெயிட் பண்ணோம் அப்படின்னா நம்மளுடைய தேவை உணர்ந்து அவங்களே வருவாங்க அப்படின்றது ராமதாஸுடைய கணக்கா இருக்கு. அவர் என்ன நினைக்கிறாருன்னா எப்படியாவது நம்ம திமுக கூட்டணியில இடம் பெறணும் அப்படின்றது அவருடைய மோட்டிவ். இப்ப டிசம்பர் வரையும் விஜய் கேம்பெயின் பண்ண போறதா சொல்றாரு, மக்கள் சந்திப்பு கூட்டத்தை நடத்த போறாரு சொல்றாரு. இப்ப டிசம்பருக்கு பிறகு அவருக்கான களம் எப்படி இருக்குன்றதை பார்த்துட்டு விசிகாவோ இல்ல காங்கிரஸோ வந்து வேற ஏதாவது முடிவுகள் எடுப்பதற்கு வாய்ப்பு இருக்கு. அந்த மாதிரியான ஒரு தருணத்துல நம்ம திமுகவோட போனோம்னா நமக்கான அந்த சீட்டை கேட்டு பெற்றுவிட முடியும், நம்மளும் அதிகாரத்துல பங்கு பெறுவதற்கான ஒரு டிமாண்டை வைக்க முடியும் அப்படின்னு ராமதாஸ் நினைக்கிறாரு.
இப்ப அன்புமணி ராமதாஸுடைய அந்த மாநிலங்களவை உறுப்பினருக்கான பதவிக்காலம் முடிய போகுது, ஜூலையோட முடிய போகுதுன்னு நான் நினைக்கிறேன். இப்ப அதுக்கு முன்னாடியே வந்து இப்ப இந்த தேசிய ஜனநாயக கூட்டணியில் நம்ம போய் ஒரு டிமாண்டை வச்சு நம்ம ஒரு மத்திய இணையமைச்சர் ஆயிடலாம் அப்படின்றது அவருடைய கணக்கா இருக்கு. இது ரெண்டுமே வந்து வெவ்வேறு திசையில இவங்க பயணிக்கிறதுனால இந்த பிரச்சனை அப்படின்றது ஒரு தொடரக்கூடிய ஒரு பிரச்சனையா இருப்பதாக தான் நான் பாக்குறேன்.
மாநாட்டில் பார்த்தோம் அப்படின்னா டாக்டர் ராமதாஸ் தான் நிறைவுரை வழங்கினாரு. அவர் பேசும்போது தொண்டர்களுக்கு வந்து பெரிய அளவுக்கு ஆர்வம் இல்லாத மாதிரி தான் இருந்துச்சு. ஏன்னா அவர் மாநாட்டுக்கு தேவையான விஷயங்கள் ஏதாவது இல்ல தேர்தல் குறித்து இல்ல அடுத்த கட்டமா இந்த கட்சியை கொண்டு போறதுக்கான விஷயங்களை பேசுவார் அப்படின்னு பார்க்கும்போது சிலர் என்ன பேசிக்கிட்டாங்க அப்படின்னா, உட்கட்சி விவகாரங்கள், ஒரு செயற்குழுவை கூட்டி பேச வேண்டிய விஷயமோ இல்ல ஒரு உயர்மட்ட குழுவை அழைத்து பேச வேண்டிய விஷயங்களை மாநாட்டில் அவர் பேசிக்கிட்டு இருக்காரு. அந்த விஷயங்களை அங்க தவிர்த்திருக்கணும். ஏன்னா இது வெளியில போய் பேசும்போது எல்லாருமே நெகட்டிவா தான் கேட்பாங்க, என்னங்க இப்படி பேசிட்டாரு அப்படிங்கிற மாதிரி வரும். அவரு தெரியாம பேசிட்டாரா இல்ல வேற யாராவது அப்படி பேச சொல்லிட்டாங்களான்னு தெரியல. பட் ஆனா அது ஒரு மாதிரி தாங்க இருந்துச்சு. அன்புமணி பேசினது எங்க கட்சிக்கு என்ன தேவையோ அதை பேசினாரு, எங்களுக்கும் அது வந்து ஒரு பூஸ்ட் பண்ற மாதிரி இருந்துச்சு. ஐயா ஏன் இப்படி பேசினாருன்னு தெரியல அப்படின்னு சில தொண்டர்கள் பேசினதை பார்க்க முடியுது. அடுத்ததான் அந்த மாநாட்டு ஏற்பாடுகளை பொறுத்த வரைக்கும் அங்க மாநாட்டு மேடையில என்னென்ன கலை நிகழ்ச்சிகள் வரணும், எந்த மாதிரி அந்த ஆர்டர்ல அந்த ப்ரோக்ராம்லாம் இருக்கணும் அப்படிங்கிறத அன்புமணி ராமதாசனுடைய மூத்த மகள் தான் ஆர்கனைஸ் பண்ணிட்டு இருந்தாங்க. அந்த ஈவென்ட் கோஆர்டினேட்டரோட அவங்க பேசிட்டு இருந்ததை நம்மளே நேரடியாக பார்க்க முடிஞ்சது. அவங்க தான் சொல்றாங்க, இதெல்லாம் பண்ணுங்க, இதுல கொஞ்சம் சேஞ்சஸ் பண்ணுங்க அப்படிங்கிறத சொல்றாங்க. யூஸ்வலா வந்து பாமகவினுடைய மேடைகள் அப்படின்னா புஷ்பவனம் குப்புசாமியோடைய பாடல்கள் எப்பவுமே இருக்கும். 10 வருஷம் அந்த கடைசியா நடந்த 2013 நடந்த மாநாட்டிலையும் அவர் இந்த மாதிரி பாடல்கள்லாம் பாடினாரு. அதை தவிர்த்து பாத்தீங்க அப்படின்னா இன்னும் கொஞ்சம் மாடர்னைஸ்டான டான்சர்ஸ் எல்லாம் வச்சு டான்ஸ் ப்ரோக்ராம்ஸ் பண்ணது, பாமகவினுடைய கொள்கை பாடல்களை வந்து யங்ஸ்டர்ஸை வச்சு ஒரு டான்ஸ் ப்ரோக்ராம் மாதிரி பண்ணது, அப்புறம் ஏவிஸ் நிறைய பண்ணியிருந்தாங்க. இது எல்லாமே வந்து அவங்களுடைய பிளான் தான். ஏன்னா இன்னைக்கு இருக்கிற காலகட்டத்துக்கு ஏற்ற மாதிரி இது பண்ணணுன்ற ஒரு விஷயம் அவங்க சொல்றாங்க. அதே போல இந்த ட்ரோன் ஷோ நடத்தினது, அப்புறம் ஒரு கொடியை வந்து ஒரு பேராகிளைடிங் மூலமா ஒரு கொடி, வன்னியர் சங்க கொடியை வந்து பறக்க விட்டுருந்தாங்க. அது மாதிரி விஷயங்கள் எல்லாமே அவங்களுடைய மகள்கள் தான் ஒவ்வொரு நகர்வுகள்லையுமே அவங்க சொல்லிட்டே இருக்காங்க. அன்புமணி பக்கத்துல போயிட்டு அந்த 3 பேருமே அவங்களுடைய மகள்கள் 3 பேருமே போயிட்டு ஏதாவது ஒரு கரெக்ஷன்னா சொல்றாங்க, இல்ல அதை மாத்த சொல்லுங்க, அது மாதிரி ஒவ்வொரு விஷயத்தையும் சொல்லிக்கிட்டே இருந்தாங்க. இதுல நான் பொதுவா இந்த மாநாட்டை கவனிக்கும் போது, இதுக்கு முன்னாடி சில மாநாடுகளுக்கு நம்ம செய்தியாளராக போகும்போது எல்லா மாநாட்டையும் கவனிக்கும் போது எனக்கு என்ன தோணுதுன்னா, இந்த காலத்துல வந்து ஒருத்தரை ரொம்ப நேரம் மக்களை வந்து ஒரு இடத்துல உட்கார வைக்கிறதுலாம் ரொம்ப கஷ்டமான விஷயம். மாநாடுகள் முன்னாடி வந்து ஒரு நாள் முழுக்கெல்லாம் நடந்திருக்கு. ஆனா இனிமே வரக்கூடிய நாட்கள்ல வந்து ஒரு 2 மணி நேரம் 3 மணி நேரத்துக்குள்ள மாநாடுகளை முடிக்கிறது தான் நல்லது. ஏன்னா யாருக்குமே அங்க இன்ட்ரெஸ்ட். சில பேர் வந்து என்னன்னா, ராமதாஸ் பேசிட்டு இருக்கும் போதே பார்த்தேன், வேன் எடுத்து கிளம்பி போக ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா லைவ்ல பாத்துட்டு இருக்கான், நம்ம கிளம்பிடலாம், டிராபிக் ஆயிடுச்சுன்னா நம்ம ஒரு 2 மணி நேரம் டிராபிக்ல மாட்டிடுவோம்னு சொல்லிட்டு அந்த மாதிரி மைண்ட் செட் வந்துருச்சு. அப்போ வந்து ஒரு 6 மணிக்கு தொடங்குறாங்களா, 8 மணிக்குள்ள முடிச்சிடுறது நல்லது. ரொம்ப ப்ரொலாங்டா அது போயிட்டே இருக்கு அப்படின்னா அது கஷ்டம்னு நினைக்கிறேன்.
இப்ப நீங்க ஸ்பீச்சே பாத்தீங்கன்னா அன்புமணியுடைய ஸ்பீச் 50 நிமிஷம் இருந்தது, ராமதாஸுடைய ஸ்பீச் 25 நிமிஷம் இருந்தது. அன்புமணி ராமதாஸுடைய ஸ்பீச்சில் வந்து நிறைய இடங்கள்ல ஜாதிய பெருமையை வந்து ஹைலைட் பண்ணி பேசுற மாதிரியான பேச்சா இருந்தது. ஸோ அதெல்லாமே வந்து அங்கே வந்திருக்கவங்களுக்கு அது ரசிக்கக்கூடிய வகையில இருந்திருக்கும். பட் ஆனா ஒரு பொதுத்தளத்துல இருந்து பார்க்கும்போது ஒரு தலைவர் இதை சுட்டி காட்டி பேசலாமா, இந்த விஷயங்கள்லாம் பேசலாமா அப்படின்ற மாதிரியான ஒரு தாட்லாம் வந்தது. இப்போ அன்புமணி பத்தி நமக்கு ஒரு இமேஜ் இருக்கு. அந்த கட்சி, அந்த கட்சியுடைய வாக்கு வங்கி அதெல்லாம் தாண்டி அதை வந்து வேற யாராவது பேசினா கூட தெரியாது. பட் ஒரு தலைவர் பதவியில தலைவர் பதவிக்கு போட்டியிடக்கூடிய அந்த மாதிரியான ஒரு சிக்னிபிகன்ஸ் இருக்கக்கூடிய ஒரு நபர் வந்து ஜாதிய பெருமையை முன்னிறுத்தி அவர் அரசியலை பேசுவது அப்படின்றது பொதுத்தளத்துல இருக்கக்கூடியவங்களுக்கு முகம் சுளிக்க வைக்கக்கூடிய ஒரு விஷயமா தான் இருக்கும்னு நான் நினைக்கிறேன். அவருடைய ஸ்பீச்சுமே கூட பெரிய அளவுல எனக்கு ஹைலைட் ஆகல. பட் ஆனா அவர் சொன்ன முக்கியமான விஷயம் அப்படின்னா, இந்த இடஒதுக்கீடு ஏன் வந்து தேவை, ஜாதிய வாரிய கணக்கெடுப்பு ஏன் தேவை அப்படின்ற அந்த இம்பார்ட்டன்ஸ் வந்து அவர் எளிமைப்படுத்தி சொன்னார். குறிப்பா ஒரு பெரும்பான்மையான ஒரு சமூகமாக வன்னியர் சமூகம் இருக்கும் பொழுது அவங்களுக்கான இடஒதுக்கீடு அப்படின்றதுல நிறைய சிக்கல்கள் இருக்கு அப்படின்றத ஹைலைட் பண்ணாரு. அந்த எஜுகேட் பண்ணது ஓகே. பட் அதை தாண்டி வந்து ஒரு சில விஷயங்கள்லாம் வந்து அவர் பேசும்போது முகம் சுளிக்க வைக்கக்கூடிய வகையில இருந்தது. இப்ப இந்த அன்புமணி ராமதாஸுடைய ஸ்பீச்சையும் ராமதாஸுடைய ஸ்பீச்சையும் கேட்கும் பொழுது பாத்தீங்கன்னா அவர் வந்து முதலமைச்சர் ஸ்டாலினை வந்து கடுமையா விமர்சனம் பண்ணி பேசுறாரு. பல முயற்சிகள் நாங்க பண்ணியும் ஏன் ஸ்டாலின் அவர்களுக்கு மனம் இல்லை அப்படின்றத ஒரு வேதனை குரலோட வந்து சுட்டிக்காட்டி கிரிட்டிசைஸ் பண்றாரு அன்புமணி ராமதாஸ். இன்னொரு பக்கம் ராமதாஸ் வந்து ரொம்ப சட்டிலா, தம்பி நீங்க தான் அதை எப்படியாவது செய்யணும், செய்து முடிக்கணும், இந்த மக்கள் ஊமைகளா இருக்கிறாங்க அப்படின்னு இந்த வார்த்தையை தான் பயன்படுத்தி அவர் சொன்னாரு. ஸோ பார்க்கும்போது ரெண்டு பேர்ட்டுமே டிஃப்ரெண்டான ஒரு டோனு, டிஃப்ரெண்டான ஒரு அப்ரோச் அப்படின்றது இருந்ததை பார்க்க முடிஞ்சுது. இப்போ அன்புமணியை பொறுத்தவரையில அவர் வந்து கட்சியை வந்து வலுப்படுத்துவதற்கு செயல் திட்டங்களோட இருக்கிறாரா அப்படின்றது ஒரு பெரிய கேள்வி. இப்ப ஒரு எலெக்ஷன் டைம்ல ஒரு கேம்பெயின் போறது இதெல்லாம் தாண்டி ஒரு அரசியல் முன்னெடுப்பு அப்படின்றது அரசியல் எப்பயுமே தேவைப்படக்கூடிய ஒரு விஷயம். இப்ப ராமதாஸ் வந்து இடஒதுக்கீடு தொடர்பா ஒரு மிகப்பெரிய ஒரு போராட்டத்தை நாங்க வந்து செய்ய போறோம் அப்படின்னு சொல்றாரு. அந்த மாதிரியான ஒரு போராட்டங்களை வந்து தொடர்ச்சியாக நடத்துவதற்கு அன்புமணி ராமதாஸ்ட திட்டங்கள் இருக்கா அப்படின்றது தெரியல. அதை தாண்டி நீங்க இன்னைக்கு கட்சியில இருக்கக்கூடிய மூத்த நிர்வாகிகள்கிட்ட நம்ம பேசும்போது கூட அவங்களும் அன்புமணி ராமதாஸை தான் ஆதரிக்கிறாங்க. ஏன்னா அவர் தான் ஃபியூச்சரா இருக்க போறாரு. இவருக்கு ஆல்ரெடி 87 வயசு ஆக போகுது அப்படின்றப்ப இவரை நம்பி நமக்கு பிரயோஜனம் இல்லை, இனிமேல் அன்புமணி ராமதாஸ் தான் கட்சியை டேக் ஓவர் பண்ணுவாரு. இப்ப அவருக்கு நம்ம வந்து ஒரு வலதுகரமா இடதுகரமா துணையா நிக்கணும் அப்படின்னு நிறைய மூத்த நிர்வாகிகள் நினைப்பதை பார்க்க முடியுது. ஆனா ராமதாஸ் அவர்கள்ட்ட வந்து ஒரு ஸ்ட்ராட்டஜி இருக்கு. அந்த ஸ்ட்ராட்டஜி வந்து அன்புமணிட்ட இல்லை அப்படின்றது நிறைய பேர் சொல்லக்கூடிய கருத்தாவும் இருக்கு.
இப்போ நீங்க குறிப்பிட்டீங்க இல்லையா, அன்புமணி ராமதாஸ் இவங்களோட ஸ்பீச் எப்படி இருந்தது அப்படின்னு. தொண்டர்கள் மத்தியிலையும் பார்க்கும்போது இப்ப அன்புமணி சொன்னதுல ஜாதிவாரி கணக்கெடுப்பினுடைய முக்கியத்துவம் பத்தி சொன்னாரு. அங்க வந்திருந்த தொண்டர்களும் நிறைய பேர் வந்து ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தணும்ன்றத ஸ்ட்ரெஸ் பண்ணி நம்ம பேட்டிகள்ல கூட சொல்லியிருந்தாங்க. எல்லாருக்கும் என்ன பங்கீடோ அதை வந்து கரெக்டா கொடுங்க, கல்வியா இருக்கட்டும் வேலை வாய்ப்பா இருக்கட்டும், அதை வந்து சொல்லியிருந்தாங்க. பட் எப்பவுமே ஒரு மாநாடோ ஒரு நிகழ்வோ நடக்கும்போது ஒரு டேக் அவே மெசேஜ் அப்படின்னு ஒண்ணு இருக்கணும். அதை கரெக்டா கொடுத்துட்டாங்களா அப்படின்னு பார்க்கும்போது ஓவராலா மாநாடு முடிஞ்சு வந்த என்னப்பா ஐயா இப்படி பேசிட்டாரு அப்படிங்கிற விஷயத்தோட தான் நிறைய பேர் வெளியே போனதை பார்க்க முடிஞ்சது. இன்னொன்னு வந்து இன்னைக்கு இருக்கிற இளைஞர்கள் மத்தியில வந்து அரசியல் அப்படின்னா ஒரு சிலருடைய பேச்சுகள் வந்து அவங்களுக்கு வந்து ஒரு ஈர்க்கக்கூடிய சக்தியா மாறி இருக்கு. சீமான், அண்ணாமலை, விஜய் பேசுறது, இந்த மாதிரி வந்து யங்ஸ்டர்ஸுக்குள்ள, அதாவது இவங்க எல்லாம் பேசுறது சரியான அரசியல் அப்படின்னு நான் சொல்ல வரல, அவங்க பேசுற விஷயங்கள்ல விமர்சனங்கள் இருக்கலாம். பட் இளைஞர்களை ஈர்க்கக்கூடிய சக்தியா இந்த 3 பேரும் மாறி இருக்காங்க. சீமான், அண்ணாமலை, விஜய். ஈவன் உதயநிதி ஸ்டாலினுக்கும் ஒரு ஸ்டைல் இருக்கு. அவர் வந்து தேர்தல் பிரச்சாரங்கள்ல ரொம்ப எளிமையா எல்லாரோட உரையாடுறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பண்றதுனால அட்ராக்ட் பண்ற மாதிரி இருக்கு. பட் பாமகன்னு எடுத்துக்கிட்டோம்னா ராமதாஸ் வந்து ரொம்ப கலோக்கியலா பேசக்கூடியவர். அன்புமணி ராமதாஸ் வந்து டேட்டா ஓரியன்டா பேசுவார். அவரே சொன்னார், நைட் 2 மணிக்கு என்ன எழுப்பி கேட்டா கூட தமிழ்நாட்டுல எந்த மாவட்டத்துல என்ன பிரச்சனைன்னு அந்த அளவுக்கு அவருக்கு வந்து டீட்டெயில்டா தெரியும், டேட்டாவோட பேசுவார். பட் ஆனா ஒரு தொண்டர்களை உற்சாகப்படுத்தக்கூடிய ஒரு எழுச்சி மிகுந்த பேச்சுன்னு ஒண்ணு இருக்கு இல்லைங்களா, அது பெரிய அளவுக்கு மிஸ் ஆச்சுன்னு நான் பாக்குறேன்.
ஏன்னா அவருடைய ஸ்பீச்ல பாத்தீங்கன்னா அவருக்கு ஒரு ஏமாற்றம் இருக்கும்ல, நடக்கல, நம்ம இவ்வளவு உழைச்சோம் நமக்கு கிடைக்கல அப்படின்ற மாதிரியான அந்த ஒரு ஏமாற்ற மனநிலையில அவர் வந்து நிறைய அவருடைய ஸ்டேட்மெண்ட்டே அப்படிதான் இருந்தது. ஸோ அது வந்து உங்களை பார்க்கறதுக்கு அவ்வளோ லட்சக்கணக்கான தொண்டர்கள் வந்திருக்கிறாங்க, நீங்க ஏதாவது ஒரு இம்பார்ட்டன்டான ஒரு மெசேஜ் சொல்ல போறீங்க அப்படின்றத எதிர்பார்த்து வந்திருக்காங்க. ஒண்ணு, அவர்களை உற்சாகப்படுத்தக்கூடிய வகையில பேசணும். ரெண்டாவது, அவர்கள்ட்ட ஒரு புது தகவலை நீங்க கடத்தணும், அதுக்கான ஒரு ஈர்ப்பு சக்தியோட நீங்க பேசணும். இது ரெண்டுமே மிஸ் ஆன மாதிரி தெரிஞ்சது. ஏன்னா அவர்களை பொறுத்தவரையில நீங்க டேட்டா சொல்லி அவங்க கேட்டு 50 நிமிடம் வந்து உட்காந்து ஐயா சொல்லக்கூடிய டேட்டா எல்லாத்தையும் நம்ம வந்து முக்கியமா நோட்ஸ் எடுத்துப்போம் அப்படின்றதுக்காக அவங்க வரல. நீங்க ஏதாவது ஒரு எழுச்சி உரை ஆற்றுவீங்க அப்படின்னு எதிர்பார்த்து வர்றாங்க. ஸோ அதை வந்து ஒரு ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டா ஒரு 15 மினிட்ஸ் இல்லை 20 மினிட்ஸ்ல வந்து பெட்டரா வந்து கம்யூனிகேட் பண்ணிருக்கலாம் அப்படின்னு நினைக்கிறேன். அதை வந்து அன்புமணி ராமதாஸ்ட நிறைய இடங்கள்ல மிஸ் ஆகுது. அவர்கிட்ட வந்து டேட்டா இருக்கு, அவர் ஒரு நல்ல விஷயத்த கம்யூனிகேட் பண்ண நினைக்கிறாரு. பட் ஆனா அது எதுவுமே வந்து ஒரு சுவாரஸ்யப்படுத்தக்கூடிய வகையில, அது எளிமையா வந்து கேட்கக்கூடியவர்களுக்கு புரியக்கூடிய வகையில அந்த கம்யூனிகேஷன் மெத்தட் இல்லைன்னு நான் நினைக்கிறேன்.
அது இன்னும் இதை கன்க்ளூட் பண்ற மாதிரி சொல்லணும் அப்படின்னா, இன்னைக்கு எல்லா கட்சிகளுமே அடுத்த தலைமுறைக்கான தலைவர்களை உருவாக்க ஆரம்பிச்சிட்டாங்க. தேமுதிக வரையும் கூட அவங்க விஜய பிரபாகரனை முன்னிலைப்படுத்த ஆரம்பிச்சிட்டாங்க. அப்படி இருக்கும்போது பாட்டாளி மக்கள் கட்சியில அந்த இளைஞரணி பதவின்றது இன்னும் காலியா தான் இருக்கு. அன்புமணி ராமதாஸ் எலிவேட் ஆனதுக்கு அப்புறமா அதுல யாரை நியமிச்சாலும் அது ஒரு பிரச்சனையாகுது. முதல்ல ஜிகே
இப்ப முகுந்தன் அது மாதிரி பேசுவாருன்றீங்களா?
அவருடைய பேச்சு எப்படி இருக்கும்னு தெரியல. GKM தமிழ்குமரனை முதல்ல கொண்டு வந்தாங்க, அது சர்ச்சைக்குரிய விஷயமா மாறிச்சு, அவர் விலகிட்டாரு. முகுந்தன் வரும்போதும் அது சர்ச்சையா வருது, மாறிட்டாரு. பட் ஆனா யாரா ஒருத்தரை வந்து இளைஞர்களை ஈர்க்கக்கூடிய வகையில அடுத்த கட்டமா, ஏன்னா இப்ப அன்புமணி ராமதாஸ் வந்து ஒரு சீனியர் லீடரா அங்க அந்த கட்சியிலேயே மாறிட்டார். அவர் வந்து ஒரு இளைஞரணி தலைவர் லெவல்ல பேச முடியாது. அப்ப அவருக்கு அடுத்த நிலையில ஒருத்தரை உருவாக்க வேண்டியது அந்த கட்சியினுடைய தேவையா இருக்கு.
அதுவும் குடும்பம் சார்ந்து இல்லாம ஒரு ஜனரஞ்சகமாக யாராவது ஒரு புது இளைஞர், நல்லா பேசக்கூடிய ஆற்றல் மிகுந்த ஒரு இளைஞரா இருக்கிறாங்க அப்படின்னா அந்த மாதிரியான ஆட்களை வந்து திறமையின் அடிப்படையில கொண்டு வந்தாங்க அப்படின்னா அது வந்து அந்த கட்சிக்கு வலு சேர்க்கும். ராமதாஸ் வந்து அது ஓரளவு கரெக்டா வந்து செஞ்சாரு. அதனாலதான் அந்த கட்சிக்கும் ஒரு பெரிய ஒரு எழுச்சி, ஒரு வரவேற்பு அப்படின்றது எல்லா இடத்துல இருந்ததை பார்க்க முடியுது. உதாரணத்துக்கு வேல்முருகனை சொல்லலாம். அந்த மாதிரி நிறைய பேரை வந்து அவர் வளர்த்து விட்டார். இரண்டாம் கட்ட தலைவர்கள் குடும்பம் சாராது அந்த சமூகத்துல இருக்கக்கூடிய திறமையான இளைஞர்களை வந்து வளர்த்து விட்டாரு. அதனுடைய தாக்கம்ன்றது வந்து பட்டி தொட்டியெல்லாம் பாமகவை அந்த சமூகத்தின் மத்தியில கொண்டு போய் சேர்த்தது அப்படின்றத பார்க்க முடியுது. அந்த மாதிரி இன்னைக்கு வந்து அந்த கட்சி ஒரு முடிவை எடுத்து திறமையின் அடிப்படையில வந்து வேற யாராவது உள்ள கொண்டு வந்து அவர்களை வந்து ஊக்கப்படுத்தினாங்க அப்படின்னா மேபி அந்த கட்சி இன்னும் வளருவதற்கான வாய்ப்பு இருக்கு. இப்ப ராமதாஸ் வந்து பேசல அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது. அவர் ஒரு தலைவராக அவருடைய உரை அப்படின்றது ஒரு ஜானர்ல இருக்கும். இன்னைக்கு வந்து ஜனரஞ்சகமாக பேசக்கூடிய, எல்லா மக்கள்கிட்டையும் கனெக்ட் பண்ணக்கூடிய வகையில, அந்த சமூகத்துடைய பிரச்சனைகளை எளிமையா புரிய வைக்கக்கூடிய வகையில பேசக்கூடிய தலைவர்கள் அந்த கட்சிக்கு நிச்சயமாக தேவைன்னு நான் நினைக்கிறேன்.
வன்னியர் சங்கம் இந்த மாநாடை அறிவித்த பிறகு தொடக்கத்திலிருந்து மாநாடு நடந்தது, அதன் பிறகான டெவலப்மெண்ட்ஸ்னு சொல்லி ஒரு பத்திரிகையாளருடைய பார்வையிலிருந்து ஒரு செய்தி ஊடகமா எல்லா விஷயங்களையுமே சொல்லியிருக்கோம். இதுல பிளஸ் என்ன மைனஸ் என்ன அப்படிங்கிற எல்லாத்தையுமே டிஸ்கஸ் பண்ணியிருக்கோம். ஒரு பார்வையாளரா எல்லா அரசியல் கட்சிகளுடைய நிகழ்வுகளையும் நீங்க பாக்குறீங்க, அதே போல பாமகவினுடைய நிகழ்வுகளையும் பார்த்திருப்பீங்க. உங்களுடைய அனாலிசிஸ் என்ன அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷன்ல பதிவு பண்ணுங்க.